மூடனே என்று சொல்லுகிறவன் எரிகிற நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான்.
மூடனே. அல்லேலூயா. தன் சகோதரனை மூடனே என்று சொல்லுகிறவன் எரி
எரி நரகத்துக்கு ஏதுவாய், எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான்.
நரகத்துக்கு ஏதுவா இருப்பான். மூடனே முட்டாள்னு கூட சொல்லக்கூடாது என்று. அதனால தான் உங்களுக்கு முட்டாள் அப்படின்னு நம்ம யாரும் சொல்றது இல்லை. ஏன்னா அந்த வசனத்தை சத்தியத்தை படிச்சிருக்கிறதுனால தான் பாருங்க, சத்தியமான்றத வார்த்தையை கூட சொல்றது கிடையாது. யாருன்னா அந்த என்கிட்ட வந்து நிறைய பேர் வேலையில் செய்யும் போது இந்த பைபிளில் படித்தேன், சத்தியம் பண்ணாதிருங்கள்ங்கிறது. ஏன்னா சத்தியம் பண்ணதாலும் உன் முடி கருப்பாகவும் வெள்ளையாகவும் ஆகுமா? ஒரு கையை குட்டையோ நெட்டையோ ஆகுமா? ஆகாது. நீ ஒரு அடி உயரமாக குள்ளமாக ஆக முடியுமா? ஆக முடியாது. அதனால சத்தியம் வானத்து பேர்ல பண்ணாத, அது தேவனுடைய சிங்காசனம். நகரத்து மேலே பண்ணாத, அது நாட்டு ராஜாவுடைய சிங்காசனம். யார் தலைமையிலையும் கை வச்சு எங்கள் அம்மா மேலே சத்தியம், எங்கள் அப்பா மேலே சத்தியம், இதெல்லாம் பண்ணாதன்றார். அதனால நம்ம சத்தியம் பண்ணுறது இல்லை, உள்ளதை உள்ளதுன்று சொல்கிறோம். ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று மிஸ்டேக் ஆயிடுச்சு, சத்தியமா நீ சொல்லு, நீ பார்க்கல சத்தியமாக சொல்லுனா, சத்தியம் பண்ண மாட்டேன், ஆனால் நான் பார்க்கல. அப்போ சத்தியம் பண்ணலன்னா என்ன அர்த்தம்? நீ போய் சொல்கிற. ஏ பைபிளில் சத்தியம் பண்ணாதுன்னு சொல்லியிருக்குதுப்பா, அப்போ சத்தியம் பண்ணு. ஏ பண்ணக்கூடாது, உண்மையாக சொல்கிறேன்றன. இந்த மாதிரி தான். அதனால சத்தியம் நம்ம தான் பைபிளை படிக்கணும். நம்ம எங்கள் அம்மா மேலே சத்தியம், எங்கள் அப்பா மேலே சத்தியம். சத்தியம் சில பேருக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, சும்மானா சத்தியம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு எங்கள் அம்மா உதவ, எங்கள் அப்பா உதவ, தம்பி உதவ, தங்கச்சி உதவ, என் புள்ள உதவ, சத்தியமாக சொல்கிறேன். சத்தியம் அவங்களுக்கு சக்கரை பொங்கல் மாதிரி. இங்கே என்ன சொல்றேன், மூடன்னு கூட சொல்லிடக்கூடாது. எரி நரகத்துக்கு நீ ஏதுவா.
ஏதுவாயிருப்பான்.
அப்போ நீ உன் கூட பிறந்தவனே அவனே இவனே முட்டாள்னு சொல்லிட்டா நீ எதுக்கு ஏதுவா இருப்பியான்? எரி நரகத்து எரி அப்படின்னா நெருப்புல போறதுக்கு, நரகத்துல போறதுக்கு நீ ரெடியா இருக்கிற ஆளுன்ற. இப்ப பாருங்க இயேசு தீர்ப்பை பாருங்க சார். பழைய ஏற்பாட்டுல கொலை செஞ்சாதான் தீர்ப்பு, இங்க முட்டாள்னு சொன்னாலே உனக்கு தீர்ப்பு. இப்ப எது பெட்டர்னு நினைப்ப நீ? பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா?
புதிய
பழைய ஏற்பாட்டுல கொலை பண்ணாதான் உனக்கு தீர்ப்பு சார். புதிய ஏற்பாட்டுல முட்டாள்னு சொன்னாலே உனக்கு நரகம் வந்து. அப்ப நீ எது பெஸ்ட்டுன்னு நினைப்ப? எம்மா பழைய ஏற்பாடே பெஸ்ட்டு போல, பெட்டர் போல. அல்லேலூயா. தீர்ப்பு எப்படி இருக்கு? அதனால தான் சொல்றாரு, இவ்வளவோ கடினமான தீர்ப்புகள் இருக்கும் பொழுது அந்த நம்ம என்ன பண்ணோம்? நீதியின் மேல பிரிய பண்ண நீதியை செய்யணும். என்ன சொல்றது? வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டால்
பரலோகராஜ்யத்துக்கு
போவே மாட்டேன். உங்கள் நீதி அதிகமாக என்ன? அவங்க நீதி என்ன? பரலா பரிசேயர் வேத பாரகருடைய நீதினா என்ன? பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 18ஆம் அதிகாரம். லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 18, 11, 12.
பரிசேயர் நின்று, தேவனே, பரிகாரர், அநியாயக்காரர், விபசாரக்காரர் ஆகிய மற்ற
பரிசேயர் நின்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆக மற்ற மனுஷரை போல இந்த ஆயக்காரனை போல இராததுனால ஸ்தோத்திரிங்க.
ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
பாருங்க என்ன சொல்றான் அந்த பரிசேயன். நாங்க வேத பாரகன் பரிசேயன் பார்த்தோம் இல்ல, ஆண்டவர் சொல்லும் போது தான் சொன்னார் அந்த இடத்துல, வேத பாரகன் பரிசேயர் இவர்கள் நீதியிலும் உங்க நீதி அதிகமா இல்லைன்னா நீ அங்க வரமாட்ட. அவனே நீதி செய்யறான். என்ன நீதி செய்யறான் அவன்? பாருங்க, பரிசேயன் நின்று தேவனே நான் பரிகாரர் அநியாயக்காரர் விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷனை போல இந்த ஆயக்காரனை போல இராததுனால உமக்கு ஸ்தோத்திரம். என்ன சொல்றான்? பரிகாரர் அநியாயக்காரர் விபச்சாரக்காரர். நான் விபச்சாரம் செய்யல, அநியாயம் செய்யல, பரியாசம் பண்ணல அப்படின்னு. இவன் நீதி எப்படி பாருங்க, இவன் நீதி என்ன செய்யறான்? அநியாயம் செய்யல சார், அநியாயக்காரன் மாதிரி நான் வாழல சார், பரிகாரர் அதாவது பரியாசம் பண்றவங்க கூட நான் இல்லை சார், அப்புறம் விபச்சாரம் அதுவும் நான் செய்யல சார். இவன் நீதி பாரு, விபச்சாரம் செய்யல, அநியாயக்காரன் கூட செய்யல, அப்புறம் பரியாசக்காரன் செய்யல இல்லையா? அப்போ இவனுடைய நீதி, அடுத்த நீதி அவன் தின்னா இருக்குது பாருங்க. வாரத்தின் 2 தரம் 2 தரம் நான் ஃபாஸ்டிங் போடுறேன், நான் சம்பாதிக்கிறதுல எல்லாத்துலேயுமே தசம்பாகம் செலுத்துறேன்,
வாரத்தில் 2 தரம் உபவாசிக்கிறேன். என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் தனக்குள்ளே ஜெபம் பண்ணுகிறான்.
போதான். இவன் நீதி பார்த்துக்கினியா? என்ன நீதி? வந்து நீதி 2 நாள், வாரத்தில் 2 நாள் உபவாசம். நீ இருக்கிறியா? கிடையவே கிடையாது. சுகர் அது சொல்றாரு என்ன, 2 தரம், 2 நாள் இல்லை, 2 தரம், ஒரு நாளைக்கு ஒரு 3 தரம் சாப்பிட்ற, ஒரு தரம் வாரத்தில் 3 தரம். அந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருந்தால் கூட ஃபாஸ்டிங் இரு, அது உனக்கு ஹெல்த்துன்றார், உனக்கு ஒரு பலன் அது ஃபாஸ்டிங் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு டாக்டர் சொல்றாரு, கவனிங்க, முடிய போகிறேன், பெரிய துண்ணுக்குனே இருந்துன்னு வச்சுக்க, அந்த கல்லீரல் வந்து ஜீரணம் ரொம்ப பலவீனமாக ஆயிடுதான் கல்லீரல். ஏன்னா அது போட்டுக்கினே இருந்தா 3 ஹவருக்கு அது ஜீரணம் ஆகுமா, அரைச்சி எடுக்குமா. நீ 3 ஹவருக்கு மேலே போட்டுக்கினே இருந்தேன்னு வச்சுக்க, அது அது சீக்கிரமாக டல் ஆகிடும். அப்புறம் உனக்கு இன்சுலின் சுரக்காது. இன்சுலின் சுரக்கலைன்னா சுகர் வந்துடும். இன்சுலின் சுரக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இன்சுலின் தான் எல்லாத்தையும் அரைச்சி எடுக்கும். அப்போ நீ சாப்பிட்டு சாப்பிட்டு கல்லீரல் பலவீனம் அடைஞ்சிச்சுன்னா, கல்லீரல் தான் 500க்கும் மேற்பட்ட வேலையை செய்யுது உடம்புல. பெரிய ராஜ உறுப்பு இந்த கல்லீரல் ஒன்று, 5 இருக்குது, அதில் மெயின் ராஜ உறுப்பு கல்லீரல். 500க்கும் மேற்பட்ட வேலையை அதுதான் செய்யுது. அப்போ நீ தின்னுக்கினே இருந்தீங்கன்னா அது அரிசி அரிசி எவ்வளோ உனக்கு ஆசிட் சுரக்கும், அது பஸ்மமாக நீ சாப்பிட்றதெல்லாம் அப்படியே கூழாகிடுது அது இல்லையா? தின்னுக்கினே இருந்தால் அது பலவீனம் அடைஞ்சிடும். அப்போ என்ன பண்ண, கொஞ்சம் ஃபாஸ்டிங் ஒரு தடவை சாப்பிடாம இருந்தீங்கன்னா அப்போ என்ன ஆகுது, ஏற்கனவே சாப்பிட்டதெல்லாம் அதை அரைச்சி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி ரெடியாக இருக்கும். அப்போ நீ ஒரு தடவை ஃபாஸ்டிங் இருக்கிறது கடவுளுக்காக இல்லை, உன்னுடைய ஹெல்த்துக்காகதுன்றது தான். அப்புறம் நான் பைபிளில் இருக்குது, உங்களுக்கு ஒரு நாளைக்கு சொல்கிறேன் பாருங்க, ஏன் ஆண்டவர் ஃபாஸ்டிங் போட சொல்கிறாருன்னா இதுதான் விஷயம். நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்கு தான் ஒரு தடவை ஃபாஸ்டிங் போட சொல்கிறார் இல்லையா? தின்னுக்கினே இருப்பேன், காலையில் இட்லி தோசை மாவு, நைட்டு இட்லி தோசை மாவு. ஒரு தம்பியை கேட்டேன், மத்தியானம் என்னடானா மாவு தோசைன்னா, நைட்டு மாவு இட்லின்னா, காலையில் மாவு இட்லின்னா. அதே காரணம் என்ன? நான் சொன்னேன் ஃபாஸ்டிங் போடு, இன்சுலின் சுரக்கும் பாரு. அந்த அம்மா எனக்கு போடுற சாப்பாடை விட அந்த அம்மா சாப்பிட்ற சாப்பாடு 2 மடங்கு ஆகுது. கேரளா ஃபுட்டு வேறு மாதிரி இருந்தது பாருங்க. அல்லேலூயா. அதனால தான் சொல்கிறேன். என்ன சொல்கிறாருன்னா, வாரத்தில் 2 தடவை அவன் உபவாசிக்கிறான். அப்போ நீ எத்தனை தடவை இருக்கணும்? அவன் நீதியிலும் உன் நீதி எப்படி இருக்கணும்? கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. நீ என்ன பண்ணான்? மொய் மட்டும் நான் அவன் 501 வச்சா நான் 601 வைக்கிறேன்ற. அவன் கால் சவரம் போட்டால் நான் அரை சவரம் போகிறேன். ஏன் கெத்து என்ன ஒருத்த அதுலெல்லாம் கெத்தை காட்டுற நீ, அதில் கெத்தை காட்டுற. என்ன அவன் கால் சவரம் போட்டான் சார், நான் அரை சவரம் போட போகிறேன். அப்போ என் பெருமை என்ன? அப்போ என் கௌரவம் என்ன அவர்த்த? என்னம்மா சாலினி கரெக்டாக புரிஞ்சுக்கினாங்க. கர்த்தர் நல்லவர். அவன் 501 வச்சானா நான் என்ன அப்போ அவனோட பெரியவனா? 601 நான் பெரியவன் இல்லை, 601 இல்லை 1001 வை. என் கத்து என்ன அவர்த்த? எழுது எழுது மைக்கில் சொல்கிறாங்களாம் சில ஃபங்க்ஷன்லாம் வந்தேன். அநியாயங்க இதெல்லாம். ஒருத்தன் 51 எழுதிக்கிறாரு, சொல்கிறாரு மாரிமுத்தே 51 சாப்பிடும் போது அறிவிச்சிட்டு 51 வச்சுட்டு இவ்வளோ சாப்பிட்டுக்கிறாரு. காமெடியாக இருக்கும் பாருங்க. அதெல்லாம் மைக்கிலலாம் அறிவிப்பாங்க பாருங்க. அது இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் நீ சந்தாலாம் கட்டலைன்னு சொல்லி அறிவிக்கிறேன் நான் பற்றியா? இல்லை, நான் யாரையும் வந்து நான் நீதிமான், நீதிமான் யாரையும் அவமதிக்க மாட்டான். யோசேப்பு அப்படி தான். மரியாள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, யாருக்கிட்டையும் சொல்லி வெளிப்படையாக கலங்க கலங்க மூட்டி சண்டை கிண்டை போடல பாரு. க்ளீனாக அது நிறைய வார்த்தை இருக்குதுமா, நாளை அடுத்த வாரம் கண்டினியூ ஆகும். அல்லேலூயா. இப்போ என்ன சொல்கிறேன்னா, பரிசேயர் சதுசேயர் வேத பார்க்க நீதியில் உங்கள் நீதி அதிகமாக இராவிட்டா நீ பரலோக ராஜ்யத்தில் போக. நல்லா கவனிங்க. அவன் என்ன சொல்கிறான்? வாரத்தில் 2 தடவை உபவாசம் இருக்கிறேன், என் தசம பாகம் எனக்கு வர சம்பாத்தியத்துலலாம் தசம் பாகம். இப்போ இவன் நீதியில் உங்கள் நீதி என்னவா இருக்கணும்? அதிகமாக. இவன் நீதியில் உங்கள் நீதி அதிகமாக இருக்கும். அவன் 2 தடவைனா நீ 3 தடவை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு தடவை ஒரு வேளை ஏதாவது உபவாசம் இருந்து பாருங்கள். நிச்சயமாக இதுக்கேற்ற பலன் உங்களுக்கு தேவன் கொடுப்பார். நீதிக்கு தக்கதாக உன் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக உங்களுக்கு சரி கட்டுவார். நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும்னு சொன்னார். அந்த நீதியின் பலன் உங்களுக்கு வேணும்னா நிச்சயமாக நீங்கள் நீதி செய்கிறவர்களா மாறுங்க. நீதிக்கேற்ற பலன். வேலை செஞ்சால் அதுக்கேற்ற கூலி கிடைக்கிறது போல நீதி செஞ்சால் நீதிக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா.